மக்களவைத் தேர்தல் தேதி மார்ச் 13ஆம் தேதிக்கு பிறகு அறிவிக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் களம் நாடு முழுவதும் சூடு பிடிக்க தொடங்கியுள்ளது. ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் தயாராகி வருவதாக கூறப்படும் நிலையில் அது குறித்த அறிவிப்பு மார்ச் 13ஆம் தேதிக்கு பிறகு வெளியாகும் என்று தெரிகிறது. தற்போது தலைமை தேர்தல் ஆணையர் பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று அரசியல் கட்சி பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். தமிழ்நாட்டில் இரண்டாவது நாளாக இன்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது. ஏற்கனவே உத்தரப்பிரதேசம், ஜம்மு காஷ்மீரில் ஆலோசனை நடந்து முடிந்துள்ள நிலையில் மார்ச் 13ஆம் தேதிக்குள் அனைத்து மாநிலங்களிலும் ஆலோசனை கூட்டம் நடத்தி முடிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. எனவே அதற்கு பிறகு சில நாட்களில் தேர்தல் தேதிகள் அடங்கிய அட்டவணை குறித்து தேர்தல் ஆணையம் அறிவிக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அமைதியான வகையில் தேர்தலை நடத்த இம்முறை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.